எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஜூலை 14, 15, 2025 ரெண்டு நாள்ல நடந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். முதல்ல ஆட்டோமொபைல் செக்டர்ல நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். குளோபல்ல இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே இந்தியால வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸை சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெஸ்லா வந்து அவங்களோட மொதல் ஷோரூமை மும்பைல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட மாடல் ஒய் சீரீஸை வந்து அவங்க வந்து சேல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸே 58 லட்சத்துல இருந்து 60 லட்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அடுத்து வந்து வின்ஃபாஸ்ட் வந்து அவங்களோட ரெண்டு எலக்ட்ரிக் எஸ்யூவிஸான VF6 and VF7 ரெண்டோட புக்கிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா VFX வந்து 25 lakhs, VX7 வந்து 50 lakhs இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கியா வந்து அவங்களோட கிளாவிஸ் யூவி வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 20 lakhs இருக்கும். அது மட்டும் இல்லாம வின்ஃபாஸ்ட் வந்து அவங்க தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில $2 பில்லியன் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி வந்து கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து சீக்கிரமா வந்து ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கிற ஆட்டோமொபைல் செக்டர்ஸ்லேயே நிறைய வந்து போட்டி இருக்கு. இதுல இந்த மாதிரி குளோபல் பிளேயர்ஸ்லாம் வரும்போது அது எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம போக போக தெரியும். பட் ஆனால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த ஹை எண்ட் சேல்ஸ்ல வந்து கொஞ்சம் வந்து பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஆட்டோ செக்டர்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே அவங்களோட ரிசல்ட்ஸ் இன்னும் கொடுக்கல. பட் ஆனால் மார்க்கெட்ல அனலிஸ்ட் எல்லாருமே அதோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தா எல்லா கம்பெனியுமே ஓரளவுக்கு கொஞ்சம் மோசமான ரிசல்ட்ஸ் கொடுக்கறதா சான்ஸ் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேல்ஸ் வால்யூம் வந்து எல்லா கம்பெனிஸுமே குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா கம்பெனிஸுமே சேல்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க ப்ராஃபிட் மார்ஜின்ல வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷன் சைடு வந்து அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் இஷ்யூனால அந்த சைடும் வந்து இவி அந்த வெஹிக்கிள் செக்மெண்ட்ல வந்து ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிறதும் அனலிஸ்ட் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகி பார்த்தா அவங்களோட ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் 12.9% வரைக்கும் குறையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tatamotors வந்து ரெவன்யூ வந்து 6.5% வந்து இயர் ஆன் இயர் குறைஞ்சாலும் ப்ராஃபிட் வந்து 29% வந்து குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா மட்டும்தான் பாசிட்டிவா 12.5% வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுல இன்னொரு கம்பெனி முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பஜாஜ் ஆட்டோ. அதுல வந்து பெருசா வந்து எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை. 2.5% வந்து இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஹூண்டாய் வந்து லோக்கல் மார்க்கெட்ல அவங்களோட சேல்ஸ் வந்து ரொம்பவே அடி வாங்கியிருக்கு. அதனால அவங்களோட ப்ராஃபிட் வந்து 15.2% வந்து குறையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது Tatamotors ரிசல்ட்ஸ் வந்து மோசமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை வந்து 1200 ரூபாய் ரேஞ்சில இருந்து இப்போ 600 ரூபாய் ரேஞ்சுக்கு அடிச்சிட்டாங்க. இப்பயும் ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாக வந்தால் இது இன்னும் வந்து கீழே வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. ரிசல்ட்ஸ் ஒவ்வொரு கம்பெனியில வரும்போது தான் நமக்கு வந்து இது எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். அடுத்து Olaelectric, இந்த கம்பெனி ரிசல்ட்ஸ் பற்றி நம்ம சேனலில் தனியாக ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. அந்த கம்பெனியோட ரெவன்யூ வந்து 50% குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாஸ் வந்து 23% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா, மகாராஷ்டிரா வந்து அவங்க ஸ்டேட்ல இருக்கிற ஓலா ஸ்டோர்ஸ்ல 90% ஸ்டோர்ஸ் வந்து நீங்க வந்து மூடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த ஷோரூம்ஸ் எல்லாமே ட்ரேட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேலிடா இல்லாம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த மகாராஷ்டிரால மட்டும் ஓலாவோட ஒட்டுமொத்த சேல்ஸ்ல 12% சேல்ஸ் நடக்குது. ஸோ இதோட இம்பாக்டும் அடுத்த குவார்டர்ல வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆல்ரெடி இந்த கம்பெனி வந்து ஒரு குவார்டர் கூட ப்ராஃபிட் பண்ணாத கம்பெனி, லாஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறதுனால ஓலா வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து நாங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம் எக்ஸ்பென்ஷனை பண்ணுறதை விட. ஸோ எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் ப்ராஃபிட்டபிளாக எப்படி மாறுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் இல்லாமல் இவி பண்ணுறது எப்படி, அதுக்கான பேட்டரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓலா சொல்லியிருக்காங்க. இந்த ஷேர் பற்றி அந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஐடிஆர் ஃபைலிங்ஸ் விண்டோ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ITR 1 வந்து போர்ட்டலில் வந்துருச்சு. ITR 2, ITR 3 இன்னும் வரல. அது வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ள வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. IT department வந்து அதுல வந்து ஒரு எலெக்ஷன் பார்ட்டிஸ்க்கு வந்து டொனேட் பண்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்கும். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க நிறைய பேர். அதுக்கு வந்து நிறைய சிஎஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாடு ஃபுல்லா 200 லொக்கேஷன்ல வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் ஃபைல் பண்ணும்போது கொஞ்சம் உங்களோட ஃபைலிங்ஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை உங்ககிட்ட எதுக்கெல்லாம் பில் இருக்கு, எதெல்லாம் எப்படி கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னு. ஏன்னா வந்து இந்த டைம் ஐடி டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் ஆக்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் நிறைய வருது. அடுத்து ஜான் ஸ்ட்ரீட் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம். இந்த ட்ரேடிங் கம்பெனி வந்து செபி வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ அந்த கம்பெனி வந்து செபி சொன்ன அந்த 4843 கோடியை வந்து செபியோட எஸ்க்ரோ அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால செபி வந்து அந்த பேனை லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி கேட்டிருக்கு. ஸோ அது செபி என்ன ஆக்ஷன் எடுக்குங்கிறது நமக்கு போக போக தெரியும். அடுத்து இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து இருக்கு. நம்ம சேனல்ல ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து ரீட்டைல் இன்ஃப்ளேஷன், அது மட்டும் இல்லாமல் medical inflation and education inflation போட்டிருப்போம். அந்த ஷார்ட்ஸை வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த ஜூன்ல அந்த ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து 2.1% தான் இருக்கு. இது வந்து 76 மந்த் லோ. அதுக்கு முக்கியமான காரணம் vegetables, pulses, spices, meat, fish இது எல்லாமே ஜூன்ல வந்து விலை குறைஞ்சிருக்கு. பட் ஆனால் இதெல்லாம் வந்து ரீட்டைல் இன்ஃப்ளேஷன்ல நல்ல குறைச்சலை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் இன்ஃப்ளேஷன் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் கோர் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்ல போறது இன்னமும் வந்து 4%க்கு மேலதான் இருக்கு.
அடுத்து திரும்ப ரிசல்ட்ஸ் தான். டாடா டெக்னாலஜிஸோட ரிசல்ட்ஸ் வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து 3.2% வந்து குறைஞ்சிருக்கு இந்த குவார்டர்ல. இந்த குவார்டர்ல 1244 கோடி வந்து அவங்க ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம HCL டெக்னாலஜிஸோட ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட 10% வந்து குறைஞ்சிருக்கு. வெறும் 3843 கோடி தான் வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க வந்து ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Tatatechnologies and HCLTech இது ரெண்டு கம்பெனி ரிசல்ட்ஸ் பற்றியும் நம்ம சேனல்ல தனி வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்து டிமார்ட்டோட ரிசல்ட்ஸ் பற்றி லாஸ்ட் வீடியோஸ்ல பார்த்துருந்தோம். அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஷேர் வந்து கீழே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி வந்து எஃப்எம்சி செக்மெண்ட்ல ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால அவங்களோட ஆப்ரேட்டிங் மார்ஜின் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆனாலும் மார்ஜின் வந்து ரொம்ப கான்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹீரோ மோட்டார் கார்ப் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க லாஸ்ட் இயர் குளோபல் மார்க்கெட்ஸ்ல எங்களோட எக்ஸ்போர்ட் வேல்யூ வந்து 43% வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து அட்டைன் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் வந்து ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், யூகே இந்த கண்ட்ரீஸ்க்கெல்லாம் எங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது எங்களோட க்ரோத் வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து டிஜிசிஏ வந்து எல்லா ஏர்லைன்ஸ்க்குமே போயிங்கோட ஃபியூல் சுவிச்சஸை வந்து ஜூலை 21க்குள்ள செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த ஏர் இண்டியா ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து இந்த போயிங்கோட ஃபியூல் சுவிச்சஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி டிஜிசிஏ சொல்லியிருக்காங்க. அடுத்து ட்ரம்ப் அவர் வந்து டேரிஃபை திரும்ப திரும்ப ஒவ்வொரு கண்ட்ரி மேலேயும் போட்டுட்டே இருக்காரு மாத்தி மாத்தி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட நீங்க வந்து உக்ரைன் கூட 50 நாள்ல வந்து டீலை வந்து நீங்க முடிக்கல, போரை வந்து நீங்க முடிக்கல அப்படின்னா உங்களுக்கு 100% டேரிஃப் வந்து நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து Gold வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, 45 ரூபா குறைஞ்சிருக்கு. 9145 ரூபா இருந்த 22 கேரட் வந்து ஒரு கிராம் இப்போ வந்து 9100 ரூபாய் இருக்கு. ஸோ Gold வந்து ஷார்ட் டேர்ம்ல கொஞ்சம் ப்ரெஷர்ல தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் குறையறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் ஆனால் யூஎஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டுங்கிறது இன்னவிட்டபிள், அது எப்படியோ ஒன்று அவங்க பண்ணி தான் ஆகணும். அப்போ பண்ணும்போது கோல்டோட ப்ரைஸ் திரும்ப வந்து கொஞ்சம் ரேலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படிங்கிறதுனால நான் வந்து Gold விசா பர்சனலாக கன்சிடர் பண்ணிருக்கேன். இதெல்லாம் தான் இந்த 2 நாள்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். உங்களுக்கு இந்த வீடியோஸ்ல சொன்ன எந்த ஷேரோட ரிசல்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட வீடியோஸையும் நம்ம சேனல்ல செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.